ஜனவரி இருபதாம் தேதி parandur விமான நிலைய எதிர்ப்புக் குழுவினரை தவெக தலைவர் விஜய் நேரில் சந்திக்க உள்ளார். இது தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. சென்னை போராட்டக் குழுவினரை சந்திக்க உள்ளதாக தவெக தலைவர் விஜய் அண்மையில் அறிவித்தார். இதனையடுத்து நேற்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் நேரடியாக கள ஆய்வு மேற்கொண்டார். அந்த வகையில் ஜனவரி பத்தொன்பது அல்லது இருபது parandur செல்ல அனுமதி கேட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தவெக தரப்பில் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் நாளை மறுநாள் vijay parandur செல்வதற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது ஜனவரி இருபதாம் தேதி ஏகனாபுரத்தில் உள்ள அம்பேத்கர் திடலில் போராட்டக் குழுவை விஜய் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை தவெக நிர்வாகிகள் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னதாக விக்கிரவாண்டியில் நடந்த தனது கட்சியின் முதல் மாநில மாநாட்டில் parandur விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விஜய் தீர்மானம் நிறைவேற்றியது குறிப்பிடத்தக்கது. மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக பரந்தூரைச் சுற்றி ஐந்து ஆயிரத்து நூறு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட உள்ளன. எனவே பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கடந்த தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக போராடி வருகின்றனர். அதே நேரம் சமீபத்தில் சென்னையில் வெள்ளம் வந்தபோது பாதிக்கப்பட்ட மக்களை சென்னை பனையூரில் உள்ள தனது அலுவலகத்துக்கு வரவழைத்து நிவாரணம் வழங்கினார் விஜய். இதற்கு களத்திற்குச் செல்லாத விஜய் என பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில்தான் முதல் முறையாக களத்தில் விஜய் மக்களை சந்திக்க உள்ளார்.